ஒரு பொண்ணுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம், இப்போ ஹார்மோன் இன்பேலன்ஸ் சொல்லிட்டு சின்ன வயசுலேயே வெயிட் ஒரு 100 கிலோ அப்படி இருக்கவங்களுக்கு மெடிசின் தேவைப்படாது, இந்த மெடிடேஷன்லேயே சரி பண்ணும். முதல்ல நம்ம உட்காந்துட்டு முதல்ல அவங்கக்கிட்ட பேசுகிற நிறைய டெக்னிக் இருக்குமா. இதுக்குன்னு ஒரு முதிரை இருக்குது ஆல்ஃபா மைண்டுக்குன்னு. இதுதான் வந்து இது ஒரு முத்ரான்னு சொல்லுவாங்க, ஆல்ஃபா முதிரை.
இப்படி.
ஆர்கன்ஸ்ன்ற போது நம்ம சக்கராவை சொல்கிறோம். உச்சந்தலை முதல் பாதம் வரைக்கும் வந்து 7 சக்கராஸ் இருக்கு. இந்த சக்கரா ஒரு ஒரு சக்கராவும் ஒரு ஒரு பார்ட்டை நம்ம கவனிக்குது. ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா நம்மளுக்கு அனாஹதா சக்கரா. தைராய்டு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. இப்போ இந்த தைராய்டு வந்தாலே இம்யூனிட்டி பவர் டவுன் ஆகிடும். அதுக்கப்புறம் அதே வந்து ரொம்ப நாள் மருந்து எடுக்கலைன்னா கேன்சராக உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணி கூட லைஃப் லாங் மெடிசின் சொல்கிறாங்க. சித்தா மெடிசின்லேயே நாங்கள் அதே மாதிரி சுகரும் ஸ்டார்டிங் லெவல் இருக்குன்னா டேப்லெட் போடாதீங்க, மணிப்பூரக சக்கராத்துக்கு உத்தரவு கொடுக்கணும், பேன்க்ரியாஸ் ஸ்டமக்கு எல்லாத்துக்கும் அது பார்க்கும். அப்போ அது சரியாக இருந்தால் அந்த லிவர் நான் சரியாக ஒர்க் பண்ணுச்சுன்னா உங்களுக்கு பேன்க்ரியாஸ் சரியாக பண்ணும். குழந்தை வேணும். ஒருத்தர் வந்து அப்படிதான் 2 ஒய்ஃபையும் டைவர்ஸ் கொடுத்துட்டார், குழந்தை இல்லைன்னுட்டு.
ஓகே.
3வது ஒய்ஃப் எங்ககிட்ட வந்தாங்க, குழந்தை வேணும்னா நான் இது law of attraction சொல்லி கொடுத்தேன். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, டெய்லி வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நீ.
வணக்கம் மேம்.
வணக்கம், நான் நல்லா இருக்கேன்ப்பா.
எப்படி இருக்கீங்க? ஓகே. இப்போ வந்துட்டு மேனிஃபெஸ்டேஷன், அதுக்கப்புறம் law of attraction, இதை பற்றிலாம் நிறைய சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம். மெயினாக வந்துட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லலாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை? அது ஒர்க் ஆகுமா? லைக் அப்படின்னா என்னன்றது ஜஸ்டிஃபை பண்ணி எனக்கு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக இது வந்து law of attraction இப்போ நிறைய நம்ம யூடியூப்பில் பார்க்க முடியுது. நிறைய பேருக்கு இது என்னன்னு கூட அவங்க ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் வந்து கற்றுக்கும் போது வந்து 25 இயர்ஸ் முன்னாடி நாங்கள் கற்றுக்கிட்டோம். நானே வந்து அது ஒரு புக்ஸில் ஒரு ஆடு பார்த்துட்டு இது என்ன தான் இருக்கும் அப்படின்னு தான் ஒரு டவுட்டோடு தான் நம்ம அந்த போனோம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா அதிக மதிப்பெண் எடுக்கன்னு இருக்குது, கல்யாண வாழ்க்கைக்கு இருக்குது, அப்புறம் பண வரவுக்கு இருக்குது, பிஸ்னஸ்க்கு இருக்குது, நிறைய விஷயங்களுக்கு இருக்குது. ஃபேமிலியில் வந்து அட்ராக்ட் இல்லை, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் புரிஞ்சிக்கல, அதுக்கும் இருக்குது. அப்போ என்ன தான் இருக்குன்னு போய் பார்த்தா அது ஒன்றுமே இல்லை. ஆல்ஃபா மைண்ட் பவர்னு ஒரு கிளாஸ் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2-3 குருங்க கிட்ட போய் நான் அதை பற்றி நிறைய விசாரிச்சுட்டு கற்றுக்கிட்டேன். எதுக்குன்னா ஒரு இது மட்டும் கிடையாது, அது ஒரு கடல் மாதிரி தான். ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு விஷயம் இருக்கும், ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு டெக்னிக் இருக்கும். அந்த மாதிரி நிறைய டெக்னிக்குங்க கற்றுக்கிட்டோம். இதுதான் வந்து ஈர்ப்பு விதின்னு சொல்லுவாங்க. இதை ஈர்ப்பு விதின்னா ஒரு பொருளை வந்து நம்ம ஒரு ஆசைப்படும் போது நம்ம வந்து அந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கேட்குறோம். கேட்குற மெத்தடும் இருக்குது. யூனிவர்ஸ் வந்து எப்படின்னா நம்ம மனசில் ஒரு கருப்பு எண்ணங்கள் வச்சுக்கிட்டு நம்ம மற்றவங்களுக்கு இது பண்ணணும் அது பண்ணணும்னு ஒரு தப்பான ஒரு நோக்கத்தோடையோ இல்லை எப்போ பார்த்தாலும் நம்ம ஒருத்தரை பற்றி குறை சொல்லிக்கிட்டேயோ அந்த மாதிரி இருந்துட்டு போய் நம்ம உட்காந்து பண்ணோம்னா வரவே வராது. எதுக்குன்னா நெகட்டிவ் தாட் நம்ம மைண்டில் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. மைண்டில் நம்ம அந்த அல்ஃபா மைண்டில் உட்காரும்போது நம்ம வந்து எல்லாமே அழிச்சிடணும். உள்ளே இருக்கிற அந்த மைண்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரேஸ் மாதிரி அழிச்சிடணும். அழிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்ல நல்ல வார்த்தைகளை கொடுக்கணும். அதுக்கு கொடுத்துட்டு தான் அந்த டெக்னிக் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்குன்னா இது ஒரு கிளாஸ் மாதிரி நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் ஒரு 5 லெவல்ஸ் நான் சொல்லி கொடுத்த மெம்பர்ஸ்லேயே வந்து ஒரு ஃபேமிலியில் ஒரு லேடி வந்து ரொம்ப டிப்ரெஷனில் வந்தாங்க என்கிட்ட. டிப்ரெஷனில் வந்துட்டு நான் கண்ணாடியில் முகம் கூட நான் பார்க்க மாட்டேன், என் முகம் ஏம்மான்னு சொன்னானே, எதுக்குன்னா என்கிட்ட ஸ்கின்னுக்கு தான் வந்தாங்க அவங்க. இல்லை இல்லை மேடம், வாழ்கிறதே வேஸ்ட்டுன்னா அவங்க மனசில் என்ன கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியாது நிஜமாவே. நான் சொன்னேன், சரி நான் எதுவுமே கேட்க மாட்டேன், நீங்கள் உங்ககிட்ட என்ன மைனஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது இருந்தாலும் சரி, இந்த கிளாஸ்ங்க அட்டன் பண்ணி பாருங்கள், ஒரு 5 லெவல்ஸ் இருக்குது, நீங்கள் கற்றுக்கோங்கன்னா. அவங்க வந்து இது மாதிரி இருக்கான்னு அவங்களுக்கும் தெரியாது. ஃபஸ்ட் டைம் என்னை நம்பி நான் அப்படி தான் நான் ஜூம் கிளாஸில் தான் சொல்லி கொடுத்தேன். சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டோட மார்னிங் 3 o'clock எழுந்து அவங்க அந்த மெடிடேஷன் பண்ணாங்க.
Early morning 3 o'clock.
Early morning 3 o'clock. நான் பேசிக்காக சொன்னேன் 3 to 5க்குள்ளே பண்ணலாம்ப்பான்னு.
Okay.
அவங்க அவ்வளோ எதுக்குன்னா பிரபஞ்சம் அந்த டைம் வந்து எந்த முகூர்த்தம் கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க 3 to 5க்குள்ளே. நம்மளதில் வந்து தஹஜுத்துன்னு கூட சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து பண்ணுற ப்ரேயர்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அந்த டைமில் வந்து அவங்க மெடிடேஷன் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் அவங்களுக்கு 1 வீக்லேருந்து ரிசல்ட். அவங்க நெக்ஸ்ட்டு ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், எப்படிப்பா இருக்கிறேன்னா, நான் நல்லா இருக்கிறேன் மேடம்னு சொன்னாங்க ஒரு வார்த்தை. ரெண்டாவது தூக்கமின்மை பிரச்சனை இருந்தது, இன்சோமியா. அவங்க ஒரு டீப் ஸ்லீப்பே கிடையாது அவங்களுக்கு. அவங்க டேப்லெட் போட்டால் கூட தூக்கம் 3 மணி நேரத்துக்கு மேலே தூங்க மாட்டாங்க. ஆனால் இது பண்ணதுக்கப்புறம் அவங்க நேச்சுரலாகவே நல்லா தூங்குறாங்க, நல்லா ஹெல்த்தோடு இருக்கிறாங்க, ஃபேமிலியில் கூட அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நான் அப்புறம் கேட்டுட்டு சொல்லி கொடுத்தேன், பர்சனலான விஷயங்கள் எல்லாம். அதுக்கப்புறம் இப்போ ஹாப்பியாக இருக்காங்க. ஜஸ்ட்டு 15 டேஸில் இது ஒரு மேஜிக்காக அவங்க ஃபீல் பண்ணாங்க. இது வந்து இதுக்கு வந்து எந்த மெடிசனும் வேலை பண்ணாத. அவங்க போய் எப்படி என்ன பண்ணாலும் ஒரு கவுன்சிலிங் போனால் கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, பேசிக் தான், இப்படி இருங்க, இந்த கோவத்தை அடக்கிக்கோங்க, இந்த மாதிரி இருங்க, ஹாப்பியாக இருங்க, இதுதான் சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு மெடிடேஷனாக சொல்லும்போது அவங்க லைஃப் லாங் அவங்க நல்லா இருப்பாங்க. இது ஒன்று. இன்னொருத்தங்களுக்கு வந்து ஹெல்த்து சம்மந்தமான இஷ்யூ இருந்தது, அவங்களுக்கும் சொல்லி கொடுத்தோம். ஒரு பொண்ணுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம், இப்போ ஹார்மோன் இன்பேலன்ஸ் சொல்லிட்டு சின்ன வயசுலேயே வெயிட் ஒரு 100 கிலோ அப்படி இருக்கவங்களுக்கு மெடிசின் தேவைப்படாது, இந்த மெடிடேஷன்லேயே சரி பண்ணும். மெடிசினுக்கு தான் வந்தாங்க. நான் அவங்களுக்கு மெடிசின் கொடுக்காம இது கற்றுக்கோங்க அந்த பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்தேன். அந்த பொண்ணுக்கு 16 வயசோ 17 வயசுக்குள்ளே தான் பீரியட்ஸ் மாதம் மாதம் வருது. அவங்களுக்கு 2 kg குறையுது.
ஓகே. ஸோ இந்த law of attraction, manifestation இதெல்லாம் வந்து ஓகே.
health and வெல்த்துங்க. இப்போது பேசிக்காக சரி ஹெல்த்து விஷயம் ஆயிருக்கு, வேறு அதர் இப்போ ஒரு ஃபேமிலியில் அட்ராக்ட் ஆகிருக்கணும், ஹஸ்பண்ட் உடைய என்ன சொல் பிஹேவியர் பிடிக்கல, ஆமாம் நிறைய பேர் இதில் போயிடுறாங்க இல்லையா.
ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டெயின் பண்ணியிருக்கணும். ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு வந்து நம்ம வந்து ஆழ் மனசில் பேசலாம். அவர் கூட வந்து ஆழ் மனசில் பேசும்போது அவங்க வந்து அப்போ கேட்பாங்க. இது வந்து ஹஸ்பண்டாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்கள சரி பண்ணலாம்.
இதுக்குன்னா ஹைப்பராக இருக்கிற குழந்தைங்க, சரியாக பேசாத குழந்தைங்க, சரியாக அம்மாவுடைய பேச்சு கேட்காத பசங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நிறைய பேட் ஹேபிட்டில் மாட்டிக்கிறாங்க பசங்க. இப்போ எல்லாரும் எல்லா பழக்கமும் இருக்கே, அவங்கள வந்து சரி பண்ணுறதுக்கு இது ஆள் மனசில் பேசுகிற ட்ரீட்மெண்ட் கூட இது.
ஓகே.
இதெல்லாம் பண்ணும்போது மாறுறாங்க.
இப்போ நீங்க பேசும்போது இந்த கடவுள், யூனிவர்ஸ் இதெல்லாம் நீங்க மென்ஷன் பண்ணீங்க. ஸோ காட் அண்ட் யூனிவர்ஸ் ரெண்டுமே டிஃபரெண்ட் என்டிட்டியா சேமா?
சேம் சேம் இல்லை இல்லை இல்லை, சேம் சேம்.
சேம்.
யூனிவர்ஸ்ன்றதே காட் தாம்மா. இப்போ சாமிங்கள் எத்தனை சாமி இருக்கு?
ஓகே. நிறைய இருக்கு. பட் எல்லாம் ஆ.
லேடிஸ் சாமி நிறைய இருக்குது, ஜென்ஸ் சாமி நிறைய இருக்குல்ல.
ஆமா.
இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும், ஆனால் காட் தானே அவங்கெல்லாம். அப்போ நம்ம ஒரு யூனிவர்ஸை வந்து காட் தான் சொல்கிறோம்.
ஓகே.
ஒருத்தங்க அல்லா சொல்லுவாங்க, ஒருத்தங்க இயேசு சொல்லுவாங்க, ஒருத்தர் மாதா சொல்லுவாங்க, ஒருத்தங்க வந்து அம்மன் சொல்லுவாங்க, ஒருத்தங்க வந்து கிருஷ்ணா சொல்லுவாங்க, எனி. ஆனால் காட் ஒன்லி.
ஓகே.
ஏன்னா அவங்க தான் படைச்சதே இந்த உலகத்தை.
ம்.
அதனால காட் யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கேட்குற போது முதல்ல நம்ம உட்காந்துட்டு முதல்ல அவங்கக்கிட்ட பேசுகிற நிறைய டெக்னிக் இருக்குமா. இது வந்து சாதாரணமாக நம்ம ஒரு அதுக்குன்னு ஒரு முத்திரை இருக்குது ஆல்ஃபா மைண்டுக்குன்னு.
ஓகே.
இதுதான் வந்து இது ஒரு முத்ரான்னு சொல்லுவாங்க, ஆல்ஃபா முத்திரை.
இப்படி. ஓகே.
பேசிக் சின் முத்ரா இருக்குது, நிறைய இருக்குது, வாயு முத்ரா என்னென்னவோ இருக்கு இல்லையா.
ஆ, இது. ஆ.
இந்த மெடிடேஷனுக்குன்னு ஒரு ஆல்ஃபா முத்திரை.
ஓகே. ஓகே.
இந்த முத்திரை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் எப்பாவது ஏதாவது எமர்ஜென்சியாக ஒரு உதவி கேட்கணுன்னா கூட யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் டக்குன்னு உக்காந்துட்டு எனக்கு இது வேணும்னா கிடச்சிரும். ஏன்னா அது ஒரு சுவிட்ச் மாதிரி வேறு ஒர்க் பண்ணும். சுவிட்சு போட்டால் லைட் எரியும் இல்லையா, அந்த மாதிரி.
ஓகே. ஆமா.
ஆனால் அதில் நம்ம ஈடுபாடு அந்த ஆல்ஃபா முத்திரை நம்ம கனெக்டை பண்ணிக்கணும். அப்படி
ஓகே. ஸோ அப்ப அதுக்கு பேரு மேனிஃபெஸ்டேஷனா இல்லாட்டி அது லா ஆஃப் அட்ராக்ஷனா?
ரெண்டுமே சேம் தான்.
சேம் தான்.
ஆமாம், ஈர்ப்பு விதி. நம்ம வந்து இந்த முதிரையை வந்து ஈர்த்து வச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே.
புரியுதுங்களா? நம்ம கேட்கும்போது அது ஹெல்ப் பண்ணிடுது.
ம்.
இது நிறைய விஷயங்களுக்கு ஒரு மேஜிக்காக தான் ஒர்க் பண்ணும். அது கிளாஸில் நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஓகே.
ஏதாவது ஒரு இதில் மாட்டிக்கிட்டாங்க, ஏதாவது ஒரு டைமிங் ஆகுது, நம்ம ஒரு இதை வந்து நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ணுறது வந்து ஏதாவது ஒரு சிக்னலில் ரொம்ப வண்டிங்க நிற்கும்ல, அந்த டைமில் வழி கிடைக்காது. அந்த டைமில் ஜஸ்ட்டு நான் பிடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் பண்ணேன்னா எங்கள் காருக்கு மட்டும் வழி கிடைக்கும். அதெல்லாம் ஒரு மேஜிக் தான்.
ஓகே.
அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டெக்னிக்கலாக யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம்.
இப்போ நீங்க வந்துட்டு இந்த முத்ரா சொன்னீங்க. நான் கரெக்ட்டா வச்சிருக்கேனா? இதுதானே? ஓகே. ஸோ ஆ.
நான் சொன்னது இது. இது ஜஸ்ட் இந்த 3 விரல் வந்து லைட்டாக டச் ஆகணும், டைட்டாக கூட இல்லை, லைட்டாக டச் ஆகணும்.
ஓகே. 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 லைட்டா டச் ஆனோம். அதுக்கப்புறம் இது.
இது ரெண்டும் வந்து இப்படி வச்சுக்கணும்.
ஓகே.
இதுதான் ஆல்ஃபா முத்திரை.
ஓகே. ஸோ இந்த முத்ரா பத்தி இப்ப நீங்க சொன்னீங்க. பட் ரஜினி சார் வந்துட்டு இந்த முத்ரா ஃபாலோ பண்ணுவார். லைக் நிறைய இடத்துல நாங்களே பார்த்திருக்கோம். ஃபோட்டோஸ்ல பார்த்திருக்கோம். இந்த மாதிரி வச்சிருப்பாரு.
ஆமாப்பா, இது வந்து புத்தர் கூட வச்சிருப்பாரு இல்லையா, ஜின் முத்ரான்னு சொல்லுவாங்க.
ஆ. ஸோ இந்த முத்ராக்கும் இதுக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா?
இல்லை, பேசிக் டச்சு ஒன்று தானே. டச் எங்கே போகுது பாருங்க.
ஓகே.
இது வந்து ஆல்ஃபா. இது வந்து நாங்கள் தியானம் நாங்கள் கற்றுக்கிட்டது சொல்கிறோம். இது கொஞ்சம் பவர்ஃபுல் முத்ரா.
ம்.
இது வந்து நம்ம ஃபுல் பாடியை கனெக்ட் பண்ணுது.
ஓகே.
ம்ஹ்ம்.
நம்ம கையில் தான் நம்ம ஃபுல் உடம்பே இருக்கு இல்லையா? இது சுஜோக் ட்ரீட்மெண்ட்டில் நாங்கள் படித்தது வந்து இது ஃபுல் பாடி நம்ம உடம்பு தான்.
ஓகே. ஓகே.
அப்படி ஃபுல் ஆர்கன்ஸ் இருக்குது இதில், உள்ளங்கையில் உள்ளங்காலில் எல்லாம் ஆர்கன்ஸ். இப்போ நம்ம வந்து அந்த உடம்பை கட்டுப்படுத்துகிறோம். அந்த டெக்னிக் இதுதான்.
ஓகே.
அதுக்கு தான் இந்த சின்முத்ரா, இது அல்ஃபா முத்ரா வச்சுட்டு நம்ம அந்த மெடிடேஷன் சொல்லி கொடுக்கணும்.
ம்.
இதில் வந்து அவங்களுக்கு சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்கும். இதை வச்சுட்டு அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை அவங்க ஹெல்ப் கேட்டுக்கலாம். கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே. ஸோ அது பெருசா டிஃபரன்ஸ் இல்ல. 2மே கிட்டத்தட்ட சேம் தான்.
டிஃப்ரெண்ட்ல இதுதான், இதை உடம்பை கட்டுப்படுத்திக்கிற ஒரு அல்ஃபா முத்ரை தான் இது.
ஓகே. இப்போ வந்து நீங்க உங்ககிட்ட வந்த கிளையண்ட்ஸ் பத்தி நீங்க சொன்னீங்க. இந்த மாரி வந்து வொர்க் ஆகியிருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்கன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த மாரி உங்ககிட்ட கிளாஸ் வந்து ஃபாலோ பண்ணி அவங்க ரொம்ப ட்ரை பண்ணி ஆனாலுமே கிடைக்க மாட்டேன்து அவங்க விஷ் பண்றது அப்படின்னு யாராவது வந்திருக்காங்களா?
பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ வரைக்கும் அப்படி கிடையாது.
ஓகே.
எல்லாருக்கும் நடுவில் நடுவில் நான் கேட்பேன், என்ன பார்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்க, முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
பண்ணதுக்கப்புறம் ஏதாவது ஆச்சானா இது ஆயிடுச்சு அது ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஓகே இல்லையா?
ஓகே.
அப்படி ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லியிருக்காங்களே ஒழிய ஃபுல்லாக எனக்கு வந்து இது கிடைக்கலன்னு சொல்ல.
ம்.
நிறைய வந்து ஹெல்த்துக்காக தானேப்பா சொல்கிறாங்க. உடம்பு சரியில்லை, பீரியட் வரல, அப்புறம் தைராய்டு பிரச்சனை இருக்குது, ப்ளஸ் ஆர்கன் பிரச்சனை இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து நிறைய இதுக்கு வந்து நம்ம சக்ராஸும் இருக்குது. ஆர்கன்ஸ்ன்ற போது நம்ம சக்கராவை சொல்லணும். உச்சந்தலை முதல் பாதம் வரைக்கும் வந்து 7 சக்ராஸு. 7 சக்கரா வந்து நம்மளுக்கு மூலாதாரம் வரைக்கும் முடிஞ்சிடும். அந்த சக்கரா ஒரு ஒரு சக்கராவும் ஒரு ஒரு பார்ட்டை நம்ம கவனிக்குது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது உடம்புல இருக்குன்னா அந்த 7 சக்கராஸை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். பேசிக் வந்து இப்போ ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா நம்மளுக்கு அனாஹதா சக்கரா, அனாஹதா சக்கராவுக்கு நல்லா நீங்கள் வந்து இதுக்கு ஒரு பச்சை நிறம் கொடுக்கணும். நீங்கள் வந்து அதை வந்து உத்தரவு கொடுக்கணும். நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, எனர்ஜியாக இருக்குது, ரத்த ஓட்டம் சரியாக இருக்குன்னு நிறைய விஷயங்கள் வந்து ஹெல்த் ரீதியாக இருந்தால் சொல்லி கொடுக்குறோம். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ஏதாவது அடப்புகள் இருந்தாலும் சரியாகுது. ரொம்ப படப்படப்பு, நர்வஸ்னஸ் இதுவும் சரியாகுது.
ஓகே.
நுரையீரல் சம்மந்தமான வீசிங் ப்ராப்ளம், டஸ்ட் அலர்ஜி இதெல்லாம் வந்து அனாஹதா சக்கராவுடைய ஒர்க்கு தான். த்ரோட் சக்கரா பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இப்போது நிறைய பேர் நைட்டில் சரியாக தூங்காதவங்களுக்கெல்லாம் தைராய்டு வந்துடும். இந்த தைராய்டு வந்தாலே இம்யூனிட்டி பவர் டவுன் ஆகிடும். அதுக்கப்புறம் அதே வந்து ரொம்ப நாள் மருந்து எடுக்கலைன்னா கேன்சராக உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணி கூட லைஃப் லாங் மெடிசின் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் எங்கள் சித்தா மெடிசின்லேயே நாங்கள் பர்மனெண்ட் க்யூர் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அந்த சுரப்பியை ஒர்க் பண்ண வச்சாலே போதும், தைராய்டு ஆட்டோமேட்டிக்காக உடம்புல சுரக்கும். அதே மாதிரி சுகரும் ஸ்டார்டிங் லெவலில் இருக்குன்னா டேப்லெட் போடாதீங்க. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய மணிப்பூரகா சக்கரா, மணிப்பூரகா சக்கராத்துக்கு உத்தரவு கொடுக்கணும், அது ஒர்க் பண்ண வைக்கணும். ப்ளஸ் அது வந்து நம்ம லிவரு, பேன்க்ரியாஸு, ஸ்டமக்கு எல்லாத்துக்கும் அது பார்க்கும். அப்போ அது சரியாக இருந்தால் அந்த லிவர் நான் சரியாக ஒர்க் பண்ணுச்சுன்னா உங்களுக்கு பேன்க்ரியாஸ் சரியாக பண்ணும், இன்சுலின் சுரப்பு வந்துடும் ஆட்டோமேட்டிக்.
ஓகே.
இதெல்லாம் உடம்புல ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறது. டேப்லெட் போட்டு போடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நிறைய பேருக்கு சொல்கிறது, உங்கள் உடம்பே நீங்கள் சரி பண்ண பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு மெடிசின் ரொம்ப முத்துன கேஸாக இருந்தால் மெடிசின் எடுத்துக்கிட்டே வந்து இந்த மெடிடேஷனுக்கு வாங்க, அதுக்கப்புறம் மெடிசினை விட பாருங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ இதெல்லாம் எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணணும் மேம்?
பேசிக் இந்த ஒரு கிளாஸுக்குன்னு வரும்போது சொல்கிறோம் 21 டேஸ். ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது லைஃப் அது பழக்கம் ஆகிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒரு படியாக ஏறிடுவாங்க.
ம்.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஜாப் பிரச்சனையாக இருக்கும். அந்த ஜாப் ஒரு ஒரு ஆசை தானே, அந்த ஜாப்க்கு அப்புறம் ப்ரொமோஷனுக்கு பண்ணிக்கலாம்.
ம்.
ப்ரொமோஷனுக்கு அப்புறம் அவங்களுடைய லைஃப்பில் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய வெல்த்துக்காக வீடு, காரு, அந்த மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணி நம்ம அதுக்கு போயிடலாம்.
இப்போ இந்த மாரி மேனிஃபெஸ்ட் பண்ணி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணி லைஃப்ல மூவ் ஆன் ஆகிட்டே இருப்பாங்க. பட் அவங்க மேனிஃபெஸ்ட் பண்றதெல்லாம் வந்து நடக்குதா இல்லையா அப்படின்றது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஆகும்ல.
டவுட்டே பட இல்லை, கொஞ்சம் கூட டவுட் வந்தால் வேஸ்ட்.
இல்ல அத எப்படி ட்ராக் பண்றதுன்னு சொல்றேன். நான் டவுட் பண்றாங்கன்னு கேட்கல. லைக் இப்போ குட்டி குட்டி ஸ்டெப்ஸா அது வரும். ஸோ அது வந்து நடக்குதா இல்லையா அப்படின்றது எப்படி அவங்களுக்கு தெரியும்?
அவங்க ஒரு ஒரு விஷயங்கள் சக்ஸஸ் ஆகுமே.
ஓகே.
முதல்ல அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பயம் இருந்தால் அந்த பயம் போயிடும். அவங்க தூக்கம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் அவங்க கூட நல்லா இருப்பாங்க. ஒரு ஒரு இதுவும் அவங்க வந்து மாற்றிக்கலாமே. இப்போ ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல அவங்களுக்கு நாலு பக்கமும் அவங்களுக்கு சரியில்லை, எனக்கு வந்து வேலைக்கு போகிற பிடிக்கல, அங்கே இருக்கிறவங்க எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணும்போதே நீங்கள் வந்து எனக்கு எல்லாரும் நல்லா அன்பு கொடுக்குறாங்க, நான் எல்லார் கூடயும் நல்லா இருக்கிறேன்னு சொன்னாலே போதுமே, அந்த இடம் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆகிடும்.
ஓகே.
எல்லாரும் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுவாங்க.
ஓகே.
நீங்கள் அந்த வேலையெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே அங்கே நல்லதாக நடக்குமே இல்லையா?
ஓகே. பட் இதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்காது. லைக் இன்ஸ்டன்ட்டா நடக்காது. ரொம்ப நாள் வந்துட்டு நம்ம மெடிடேட் பண்ணணும்.
இப்போ ஒரு செடி கூட ஒரு மரமாக ஆகுறதுக்கு டைம் இருக்குல்லடாமா.
ஓகே.
நம்ம ஒரு பழம் சாப்பிட்றோன்னா எடுத்த உடனே சாப்பிட்றோம், அத்தனை அத்தனை வருஷம் வச்சு அவங்க பாதுகாத்து அதுக்கப்புறம் ஒரு உணவாக வந்து தானே நம்ம சாப்பிட்றோம்.
ம். புரியுது.
அது மாதிரி எல்லா விஷயங்களும் பொறுமை முக்கியம்.
ம். ஓகே.
ஆனால் இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப பொறுமை தேவையில்லை. ஒரு என்ன 21 days, 1 month, 40 days இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ இந்த சீக்ரெட் ஆஃப் லைஃப் புக் இருக்குல்ல மேம். ஸோ அது வந்துட்டு எல்லாரும் படிக்கிறாங்க. நானுமே வந்துட்டு ஒரு 2, 3 பேஜஸ் படிச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ அதுல வந்துட்டு சொல்லியிருக்க கான்செப்ட்டுக்கும், நீங்க சொல்ற கான்செப்ட், நீங்க ஃபாலோ பண்ற தெரபி அதுக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா?
அவங்க சொல்கிறது வந்து நினைவுகள்லேயே வாழுங்கன்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு நினைவோடு வாழுங்க, அது உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
நீங்கள் எப்பவும் வந்து இல்லை இப்போ கிடைக்கல, இப்போ ஒரு வீடு வாங்கணும், அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி பாருங்கள், நீங்கள் அந்த வீடு வாங்கிட்ட மாதிரியே பாருங்கள். இப்போ ஒரு நல்ல கார் வாங்கணும், காரில் இருக்கிற மாதிரி பாருங்கள். அப்படின்னா அது உங்களுக்கு சீக்கிரம் உங்களை தேடி அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுறது, பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது கன்ஃபியூஷன் ஆகுறதுக்கு. அதனால அது வாழ்ந்து காட்டுற மாதிரி பார்த்தா அது இதுதான் கேட்குதுன்னு கொடுத்துருது.
ஓகே.
இதுதான் அங்கே போய் கன்ஃபியூஷன் பண்ணிட்டு இன்னைக்கு இந்த வீடு பார்த்தேன், நான் நாளைக்கு அந்த வீடு பார்த்தேன், அப்படி கிடையாது. நீங்கள் ஒரே இமேஜினேஷன் பண்ணீங்கன்னா ஒரே இமேஜினேஷன் தான் பண்ணணும். இந்த லைஃப் பார்ட்னர் வேணும்னா லைஃப் பார்ட்னர், நல்ல லைஃப் பார்ட்னர் கூட நீங்கள் இருக்கிற மாதிரி பார்க்கணும் ஒரு மேரேஜ்க்காக. ஓகேங்களா? இதே மாதிரி குழந்தை வேணும், கண்டிப்பாக வந்து குழந்தை ஒருத்தர் வந்து அப்படி தான் 2 ஒய்ஃபையும் டைவர்ஸ் கொடுத்துட்டாரு, குழந்தை இல்லைன்னுட்டு.
ஓகே. ஓகே.
3வது ஒய்ஃப் எங்ககிட்ட வந்தாங்க. இந்த மாதிரி என்ன மேடம் எனக்கு, அவங்களுக்கும் ஒரு 40 இயர்ஸ் கிட்டே இருந்தது. ஆனால் ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா சொல்கிற, 2 ஒய்ஃப் இல்லையா அப்படின்ட்டு, நான் 3வது அப்படின்னு சொன்னாங்க. குழந்தை வேணும்னா நான் இது law of attraction சொல்லி கொடுத்தேன். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்கள், டெய்லி வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நீங்கள் குழந்தை மடியில் உட்கார வைக்கிற மாதிரி, பால் கொடுக்குற மாதிரி, அந்த குழந்தைய வந்து நீங்கள் கூப்பிடுற மாதிரி, வாப்பா இது பண்ணாத, சேட்டை பண்ணாதேன்னு குழந்தைங்களை எப்படி சொல்லுவோம் நம்ம ஒரு ரூம்லேருந்து வீட்லேயே நீங்கள் அதெல்லாம் இமேஜினேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தேன்.
ம்.
ஜஸ்ட்டு எனக்கே ஒரே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவங்க பண்ணாங்க. அது ஒரு பார்த்தா ஒருத்தர் நம்புகிற மாதிரி இருக்குது, நம்பாத மாதிரி இருக்குது. ஆனால் நான் சொன்னது அவங்க கரெக்டாக நம்புனாங்க, நம்பி பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தது. ஜஸ்ட்டு ஒரு 1.5 வருஷத்தில் ரிசல்ட். 1.5 வருஷத்தில் அவங்க கன்சீவ் ஆகி குழந்தைய பெற்றுட்டாங்க.
ஓகே.
அப்போ என்ன சொல்கிறீங்க? ஒரு பெரிய என்னுடைய இதில் வந்து நானே வந்து கொஞ்சம் இதானே, ஏன்னா அவங்க கரெக்டாக பண்ணாங்க, ரிசல்ட்டும் வந்துச்சு, ஒரு வாரிசும் கிடச்சிருச்சு இல்லை.
ம்.
இது வந்து law of attraction தானே. அது அவங்க பிரபஞ்சத்துக்கிட்ட அவ்வளோ டீப்பாக கேட்டிருக்காங்க.
ஓகே.
அவங்க பண்ணுற இமேஜினேஷன் வந்து கடவுளே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி.
இது ஆக்சுவலி கேட்க ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் ஆகுது. எனக்கு இத பத்தி பேசும்போதே ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் ஆகுது.
ஆமாம், கண்டிப்பாக இது கிடைக்கும். இது ஒரு லக்கி இது மாதிரி தான் வருது. ஒரு லக்கி ட்ரால ஒரு கோடி, நிறைய கோடி பணமாகி தான் இதெல்லாம். நம்ம என்ன வேணால் இதில் வச்சு சாதிக்கலாம்.
ஸோ இப்ப அந்த புக் படி பார்த்தா, இமேஜினேஷன் அத வந்துட்டு நம்ம நெனச்சுக்கிட்டே இருந்தா அது நடந்துரும் அப்படின்னு இருக்கும்.
கண்டிப்பாக.
பட் அப்படி பார்க்கும்போது நான் தூங்குறதுக்கு முன்னாடி நெனச்சுட்டு படுத்து தூங்கிட்டாலே எனக்கு வந்துட்டு அது சீக்கிரம் நடந்துரும் இருக்கும்ல.
ஆமாம்.
பட் நீங்க வந்து இந்த முத்ராலாம் சொன்னீங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
இதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அதில் வந்து வெறும் இமேஜினேஷன் பண்ணுங்கள், நீங்கள் ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க அதில். அதுவும் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் ஆன ஒரு விஷயந்தான். ஆனால் இதுவும் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் ஆன விஷயந்தான். இது வந்து எப்படின்னா, ஆல்ஃபா மைண்ட் பவர்ன்றது நீங்கள் சீக்கிரமாக சொன்னீங்கல்ல, அதுக்கு வந்து இந்த முத்ரா ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு.
ம். ஓகே.
இது டீப்பாக உங்கள் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மெடிடேஷனில் இது நீங்கள் நினச்ச உடனே டக்கு டக்கு டக்குன்னு வேலை பண்ணும். இது இல்லாமல் நம்ம வந்து ஃபுல்லாக நம்மளுடைய 7 சக்ராஸை வந்து கிளன்சிங் பண்ணிடணும்.
ஓகே.
பண்ணிட்டாதான் நம்ம எது நினச்சாலும் டக்குன்னு நம்மளுக்கு கிடைக்கும்.
ஓகே.
அது வந்து இந்த டெக்னிக்கில் ஆல்ஃபா மைண்ட் பவரில் வரும் உங்களுக்கு.
ம்.
அவங்க அதில் சீக்ரெட்டில் அவ்வளோ சொல்ல 7 சக்ராஸை பற்றி ஆறா சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே. அந்த 7 ஓகே.
நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி எப்பவும் நம்ம வச்சுக்கிட்டா நம்மளுக்கு வந்து லைஃப்பில் எங்கே போனாலும் ஒரு ஒரு விஷயம் நம்மளுக்குன்னு கிடைக்கும். சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. கோல், நம்மளுடைய மைண்டில் ஒரு கோல் இருக்குது அப்படின்னா நம்ம சக்ராஸை சரி பண்ணிவிட்டு இது வேணும்னு கேட்டோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு இதுதான்.
ஓகே. இப்ப அந்த சக்ராஸ் கிளென்ஸ் பண்ணணும்னு சொன்னீங்களா? அது எப்படி மேம் பண்றது?
சக்ராஸ் வந்து பார்த்திங்கன்னா உச்சந்தலை முதல் பாத நம்ம உட்கார்ற இடம் வரைக்கும் வந்து 7 சக்ராஸ் இருக்குது.
ம். ம்.
7 சக்ராஸ்க்கு நேமுங்களும் இருக்குது. எல்லாம் சம்ஸ்கிருதத்தில் தான் இருக்குது.
ஓகே.
அது இல்லாமல் நம்மளுக்கு தெரிஞ்சது உச்சந்தலை சக்கரா சொல்லிக்கலாம், நெற்றி சக்கரா சொல்லிக்கலாம், த்ரோட் சக்கரா சொல்லிக்கலாம், ஹார்ட் சக்கரா சொல்லிக்கலாம், அப்புறம் ஸ்டமக் சக்கரா சொல்லிக்கலாம், அப்புறம் அப்பர் லோயர் ஸ்டமக் சக்கரா சொல்லிக்கலாம்.
ம்.
அப்புறம் பேசிக்காக தெரியாதவங்களுக்கு அந்த அது பழகணுன்னா இருக்கு இல்லையா?
ம். ம். ஓகே. ம்.
ஆனால் அது சொன்னால் தான் அதுக்கு முழிப்பு வரும். நம்ம இங்கே வேலை பண்ணுறதுக்கு இந்த சக்கராவை நம்ம சொல்ல முடியாது.
ஓகே. ம்.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல, உங்களை சொல்லி தான் நான் வேலை பண்ணணும். அந்த மாதிரி நம்மளுடைய ஆர்கன்ஸில் ஏதாவது யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா மணிப்பூரக சக்கரா தான், கீழ் வயிறில் இருக்குது.
ஓகே. ஓகே.
அங்கே தான் உங்களுக்கு பிளாடர் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் யூரினரி பிளாடரு, கிட்னி ப்ராப்ளம் எல்லாம் அது சால்வ் பண்ணுது. ஓகேங்களா? அதுக்கும் கீழே மூலாதாரா சக்கரா, ரூட் சக்கரா சொல்லுவாங்க. அதுதான் பவர்ஃபுல் சக்கரா.
ஓகே.
ஓகே, அதுதான் மெயின். அந்த சக்கராவை வச்சுட்டு நம்ம அந்த சக்கராவை கிளன்சிங் பண்ணிவிட்டு அந்த சக்கராவுக்கு உத்தரவு கொடுத்தோம்னா அந்த சக்கராவோட எஃபெக்டில் நமக்கு வெல்த், நம்ம கிடைக்கிறதெல்லாம் கேட்டதெல்லாம் சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு அந்த ஒரு சக்கரா ஹெல்ப் பண்ணும்.
மூலாதார சக்கரா தானே சொன்னீங்க?
மூலாதாரா சக்கராவும் சஹஸ்ராரா ரெண்டுமே வந்து ரொம்ப பவர்ஃபுல் சக்கரா.
ஓகே. ம். ஸோ இது 2 வந்து நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கிட்டா நம்ம வந்துட்டு வெல்த்தியா ஆகிடலாம்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக.
ஓகே. அப்புறம் நீங்க ஒண்ணு மென்ஷன் பண்ணியிருந்தீங்களே, இந்த 3 AM to 5 AM வந்து இந்த பிரம்ம முகூர்த்தம்.
ஆமாம், டைமிங் ஃபாலோ பண்ணலாம்.
ஆ.
டைமிங் வந்து பேசிக் அவங்க அந்த அம்மா இன்ட்ரெஸ்டில் பண்ணுறவங்க இருக்காங்க.
ஆ.
வேணும் ஒரு வெறியோட ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சேலஞ்சோட இது பண்ணி தான் ஆகணுன்றவங்க பண்ணலாம்.
ம்.
ஆனால் இல்லை, பேசிக் ஒரு 8 மணிக்கு எழுந்திருக்கிறேன்னா அந்த டைமில் ப்ரஷ் பண்ணிவிட்டு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கூட பண்ணலாம்.
ஓகே.
தூங்குற டைம்னா 2 டைம்ஸ் பண்ணணும் இதை.
ஓகே.
முழிப்பு காலைல வந்து காலையில் நீங்கள் கம்பல்சரி எழுந்த உடனே பண்ணணும். அதுக்கப்புறம் தூங்கும்போது பண்ணணும்.
ஓகே. அதுல என்ன பண்ணணும் மேம்?
பண்ணணும்னா பேசிக் நீங்கள் உங்களுடைய என்னென்ன எண்ணங்கள் இருக்கும், உங்களுடைய ஆசைகளை பொறுத்து தானே.
ஓகே. ஜஸ்ட் உட்கார்ந்து மெடிடேஷன் போஸ்ல உட்கார்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும்.
நீங்கள் உட்காந்துட்டு பேசிக் நல்ல நல்ல வார்த்தைகள் சொல்லலாம். இப்போ நான் ஹெல்த்தியாக இருக்கிற முதல்ல ஹெல்த்தியாக சொல்லு, முதல்ல வந்து நன்றி சொல்லணும்.
ம்.
இதில் வந்து ஃபஸ்ட்டு நன்றி உணர்வு தான். நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட இப்போ கேட்க போகிறோம், வந்திருக்கிறதுக்கு நன்றிப்பான்னு சொல்கிறோம்ல. இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, அடுத்தோட என்னப்பா அந்த மாதிரி பேச முடியாது.
ம்.
நம்ம ஒரு பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுகிறோன்னா முதல்ல வந்து உனக்கு நான் thanks சொல்கிறேன், நான் இப்போ ஹெல்த்தியாக எழுந்திரிச்சிருக்கேன்.
ம்.
எழுந்திருக்கிறதே பெரிய விஷயம். தூங்குறதுல எத்தனையோ பேர் இறந்துடுறாங்க இல்லையா?
ம்.
அதுக்கு முதல்ல நாங்கள் thanks சொல்லணும் அந்த பிரபஞ்சத்துக்கு. பிரபஞ்சத்துக்குன்னா ஒரு காட்க்குன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா?
ஓகே.
யூனிவர்ஸ்.
ம்.
முதல்ல அது அந்த ஒரு வார்த்தை சொல்லுங்கள். ரெண்டாவது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் இன்னைக்கு எழுந்திருக்கிறேன், என்னுடைய வேலைகள் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், நான் நினச்சதெல்லாம் கிடைக்கணும், நான் ஹெல்த்தியாக இருக்கிறேன், நான் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிறேன். உங்களுக்கு நீங்களே நல்லா பாசிட்டிவ் வார்த்தைகள் சொல்லுங்கள். யாரும் வந்து சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க, ஓகேங்களா? நான் ஒரு ரிச் உமன், நான் நல்ல ஒரு பிஸ்னஸ் உமன், அந்த மாதிரி ஏதாவது சொல்லிக்கோங்க இல்லையா? இந்த ஒரு 4 வார்த்தை பண்ணிவிட்டு ஃபேமிலி கூட நான் நல்லா அட்ராக்ட் இருக்கேன், என் ஃபேமிலி ஹெல்த்தோட நான் நல்லா இருக்கிறேன் சொல்லிட்டு
ஓகே. எது எது எனக்கு நடக்கணும்னு இருக்கோ, அதெல்லாம் வந்துட்டு நான் அந்த டைம்ல உட்கார்ந்து சொல்லணும்.
அது அந்த டைமில் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க, இப்போ எனக்கு இந்த ஜாப் கிடைக்கணும், இந்த ஜாப் எனக்கு கண்டிப்பாக நல்ல உங்களுக்கே தெரியும் அந்த ஜாபுடைய ப்ளஸ் இருக்கு இல்லையா?
ம். ம்.
இந்த ஜாப் எனக்கு நல்லது பண்ணுதுன்னா இது என்ன கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும்.
ஓகே.
அதனால உங்களுக்கு சரியில்லைன்னா அது கிடைக்காது. நீங்கள் அது சொல்லிக்கோங்க, எனக்கு அது அதனால நல்லது நடக்குது, இந்த ஜாபால் நான் நல்லா வளர்ச்சி அடைகிறேன், எனக்கு கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரி தான். இப்போ அந்த ஜாபில் உங்களுக்கு சரியில்லைன்னா அந்த பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு நல்ல நல்ல ஜாபில் இருக்கிற மாதிரியே நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்.
அந்த ஜாபில் நீங்கள் வேலை பண்ண மாதிரி பார்க்கலாம், சேலரி வாங்குற மாதிரி பார்க்கலாம். அந்த மாதிரி எல்லாம் கூட நீங்கள் இமேஜினேஷன் பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டாப் இதுக்கு போயிடலாம். இதோடைய டெக்னிக் எப்படின்னு கொஞ்சம் சொல்லிடுறேன்.
ஆ.
ஓகே, இந்த கிளன்சிங் பண்ணிட்டு தான் உட்காரணும் பேசிக்.
ஓகே. ஓகே.
இதுக்கு ஒரு டெக்னிக் எப்படின்னா, இது உட்காரணுன்னா இதுக்கு ஒரு பேசிக் யார் வேணால் பண்ணலாம். இது சின்ன குழந்தை ஒரு 10 வயசு இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது பண்ணுறதா இருந்தால் பேசிக் பண்ண வைக்கலாம்.
ம்.
இந்த ஆல்ஃபா முதிரையை வச்சுக்கிட்டு பிரணாயாமம்னு சொல்லுவாங்க, மூச்சு பயிற்சி, பெரும் மூச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓகே. ஓகே. ஓகே.
நேராக உக்காந்துடணும், இப்படியெல்லாம் உட்காரக்கூடாது.
ஆ. ஓகே.
பேசிக் தோள்பட்டெல்லாம் நேராக இருக்கணும்.
ம்.
நம்ம எப்படி யோகாவில் உட்காருவோம் அதே பேஸ் தான்.
ம்.
ரெண்டு கையும் மடி மேலே வச்சுக்கணும்.
ஓகே.
வச்சுட்டு இந்த மாதிரி அடக்க நினச்சா கொஞ்சம் நேரம் பிடிச்சிட்டு கூட ஒருத்தர் விடுவாங்க. அது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான்.
ஓகே. ம்.
ஒருத்தருக்கு லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் எடுத்த உடனே இந்த மாதிரி மூச்சு விட முடியாது, அடைக்கும். கொஞ்சம் நேரம் சொல்லி கொடுக்கும்போது சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம் வலிக்குது மேடம் அப்படின்னு.
ம்.
லைட்டாக விடுங்க, நார்மலாக விடுங்க, பெருமூச்சு அவங்களால எப்படி முடியுதோ. ஆனால் ஒரு 10 டைம்ஸ் பண்ணணும்.
ஓகே.
பண்ணிவிட்டு கொஞ்சம், ஆனால் கண்ணை மூடிட்டு தான் இருக்கணும். 10 டைம்ஸ் பண்ணிவிட்டு 10 9 8 7 6 5 4 3 2 1ன்னு நம்ம உல்டாவாக எண்ணணும், பேக்கில் வரணும்.
ஓகே.
இது பண்ணால் நம்மளுக்கு ஒரு மைண்டு வந்து ஒரு மாதிரி ஆகும். டீப்பாக போகிறவங்களுக்கு அது ஒரு நடக்கும். நடக்கும்போது நம்ம வந்து முழிப்புக்கும் தூக்கத்துக்கும் நடுவில் இருப்போம். அதுதான் ஆல்ஃபா நிலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
அந்த நிலையில் நீங்கள் வந்து இமேஜினேஷன் உங்களுக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு போயிடலாம். போயிட்டு அங்கே உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அங்கே பிரபஞ்சத்துக்கிட்ட பேசலாம். இன்னும் நிறைய இருக்குது. இது ஒரு கடல் மாதிரி சொல்கிறேனே, இந்த ஒரு ப்ரோக்ராமில் ஒரு 4 வாரத்தில் தான் முடிக்க முடியும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு பயம் இருக்கும், ஒரு பொருளை பார்த்தா பயம் இருக்கும், இருட்டை பார்த்தா பயம் இருக்கும்.
ம்.
அந்த பயத்தை கூட எடுத்துடலாம் இதில்.
ஓகே.
அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும் உங்கள் இதுலேருந்து, மைண்ட்லேருந்து. அந்த சின்ன வயசில் ஏற்பட்ட ஒரு ஏதாவது ஒரு ஷாக் நியூஸு, ஏதாவது ஒரு பயம், யாராவது ஏதாவது உங்களுக்கு பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம், அது ஒரு மனசில் ஒரு சைடில் வச்சுருப்பீங்க நீங்கள்.
ம்.
அது எப்போ பார்த்தாலும் ஏதாவது அது நினைவு வந்துக்கிட்டு உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா ஆல்ஃபா மைண்ட் பவர் மூலயமா அதை ரேஸே பண்ணிடலாம்.
ஃபுல்லா கம்ப்ளீட்டா அத மறக்க வச்சிடலாம்.
ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம், கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம். நிறைய விஷயங்கள்ல எதிர்ப்பு, ஒருத்தர்கிட்ட பேசாமல் பல வருஷமாக இருந்திருப்பீங்க, இல்லை நல்லா டீப் ஃப்ரெண்டு, பின்னும் நம்ம பேசணுன்னா ஆள் மனசில் அவங்க கூட நீங்கள் பேசலாம். பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட நம்ம டீப்பாக வந்து உறவுகள் வலுப்படன்னு சொல்லுவாங்க, அதை கூட நம்ம பண்ணிடலாம்.
ஓகே.
ஒரு அக்கா தங்கச்சிங்க பேசாமல் இருப்பாங்க, ஆல்ஃபா மைண்டில் வந்து நம்ம சரியாக அந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணி அவங்க கூட பேசலாம், அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், அவங்க நட்பு வச்சுக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
ஆக்சுவலி உங்க தாட் ப்ராசஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் உங்ககிட்ட பேசும்போது வந்துட்டு இந்த மாரி ஒரு ஆங்கிளும் இருக்கு அப்படின்னு வந்துட்டு எனக்கு புரியுது.
கண்டிப்பாக.
ஸோ I hope இதே மாரி இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, நெறைய பேர் வந்துட்டு தப்பான வழிகள்ல போயிட்டுருக்காங்க. நெறைய கெட்ட பழக்கங்கள் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ I hope அவங்களும் இதெல்லாம் வந்துட்டு ஒரு லெசனா எடுத்துக்கிட்டு அவங்க இத ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல பாத்துக்கு போவாங்க அப்படின்னு வந்துட்டு we can hope for it.
பண்ணலாம். ஆமாம், ஒரு கண்டிப்பாக. இப்போ நிறைய பேட் ஹேபிட்டில் பசங்க வந்து படிக்காமல் நிறைய விஷயங்களில் வந்து போகிறாங்க இல்லையா, ரொம்ப போதைக்கு அடிமை ஆகுறாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க கவுன்சிலிங் மூலயமா இந்த மெடிடேஷன் சொல்லி கொடுத்து அந்த பழக்கத்துலேருந்து விடுபடலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க வரலைன்னா கூட அவங்க ஃபாதர் மதர் யாராவது இந்த டெக்னிக் கற்றுக்கிட்டு அவங்க ஆள் மனசில் பேசிட்டு, இது வந்து தப்பு, இது வந்து இந்த வாசனையும் உனக்கு பிடிக்காது, இந்த இதே உனக்கு பிடிக்காது அப்படின்னு ஒரு வார்த்தைகள் சொல்லும்போது அவங்க அது எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது.
ஓகே.
ஆள் மனசில் போய் அவங்களுக்கு வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் சொல்லுவாங்க.
ம்.
அதுதான் வந்து பெருமுளைன்னு சிறுமுளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடது மூளை வலது மூளைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருங்க இருக்குது அதுக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ நார்மல் பேசுகிறது வந்து நார்மல் கான்ஷியஸ் மைண்ட் தான். சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து நம்மளை எல்லாமே நம்ம கேட்கும்போது மெடிடேஷனில் அதுதான் கேட்டு கொடுக்குது. ஆனால் இதுவும் இந்த இதுக்கு தான் தூங்க வைக்கிறது தான் ஆல்ஃபா மைண்ட் பவர். இதை தூங்க வச்சுட்டு தான் நம்ம அதுக்கிட்ட போய் பேசுகிறோம்.
ம்.
நான் அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாம் சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் வந்து இது தூங்கிடும்.
ம். ஓகே.
இது தூங்கும்போது நம்ம இதுங்க போய் நம்ம பேசுகிறோம், நம்ம என்ன வேணுமோ கேட்குறோம், அப்போ இது கிடைக்குது. இது இருக்கும்போது இது கிடைக்காது.
ஓகே.
நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம என்ன நினச்சாலும் சும்மா ஒரு 0.5 அளவுக்கு கூட வர்றது ரேர் தான்.
ம். ம்.
நம்ம அந்த இது டெக்னிக் யூஸ் பண்ணாதான் வரும். அந்த மாதிரி வந்து இவங்கள சரி பண்ணுறதுக்கும் ஒரு மெத்தட் இது. அது இல்லாமல் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேட் ஹேபிட்க்கு இது வந்து ரொம்ப டீப்பாக அடிக்ஷனாக இருக்கிறாங்கன்னா அவங்கள சரி பண்ணுறதுக்கு அந்த மூளைக்கு ஒரு கட்டளை இட்ட போதும்.
ஓகே.
அந்த ஆல்கஹாலோட எஃபெக்டை அவங்க மறந்துடுவாங்க.
ஓகே.
இல்லை கஞ்சா, வேறு அதர் இன்ஜெக்ஷன் என்னென்ன பண்ணுறாங்க பொட்டி, அவங்கெல்லாம் வந்து மெடிடேஷன் மூலயமா தான் ஃபாரினில் வந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்து சரி பண்ணுறது.
ம். ஓகே.
இப்போ நிறைய போய் அங்கே விட்டுறாங்க இல்லையா, ஒரு இடத்துல போய் விட்டுறாங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டீப்பாக அதிகமாக குடிக்கிறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, என்னென்னவோ இருக்குது இல்லையா, சூசைட் தாட் கூட வருது.
ம்.
ஏன்னா அது இல்லைன்னா அவங்களால இருக்க முடியாது. அதுக்கெல்லாம் இந்த மைண்டு தான் காரணம். அதை சரி பண்ணுறது தான் இது.
ரொம்ப ஒரு இன்ட்ரஸ்டிங்கா ரொம்ப நாலேட்ஜ் பேக்ட் ஒரு செஷனா இருந்துச்சு எனக்கு உங்க கூட. லைக் ரொம்ப நெறைய விஷயங்கள் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது இதில்
அண்ட் இதே மாரி நீங்க சொன்ன மாரி இந்த மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் மைண்டோட இருக்கணும்னா, ஸோ அந்த மாரி பாசிட்டிவ் மைண்டோட மேனிஃபெஸ்ட் பண்ணி ஒரு ஹேப்பி லைஃப் லீட் பண்ணலாம் அப்படின்னு.
பண்ணலாம். இப்போ குழந்தைங்க வந்து லவ் பண்ணிட்டு ஓடிடுறாங்கல்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபேமிலியுடைய இதுலேயே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது யார் ஒத்துக்கலையோ அவங்கள ஒத்துக்க வைக்கலாம்.
ஒத்துக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு கல்யாணம் பண்ணுறது நல்லது இல்லையா? அதில் கூட இது நடக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு பொண்ணு அப்படி தான் 6 மந்த்து வந்து 6 மந்த்லேயே கல்யாணமே ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய விரோதமாக இருந்த குடும்பம் இந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணி அவங்க லைஃப் பார்ட்னரை வந்து இவங்கள தான் எங்கள் அம்மா அப்பாலாம் செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க செலக்ட் பண்ணி கல்யாணம் ஆயிருக்கு.
ம்ஹ்ம்.
அதுவும் அவங்க வந்து எனக்கு சொன்னாங்க, இன்விடேஷன் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks மேடம்னா ஓகே, அதுவும் உன் விதியில் அது இருக்குன்னு யூனிவர்ஸ் கொடுத்துருச்சு. அதுவும் ஒன்று நல்லது நடந்தால் தான், நடக்கிறது தான் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கும். யூனிவர்ஸ்க்கு நீங்கள் தப்பாக சொல்லவே சொல்லாதீங்க. இப்போ எனக்கு கேட்டது கொடுக்கவே இல்லை, நான் இத்தனை வருஷமாக இப்போ ட்ரை பண்ணுறேன்னா அது கடிச்சு உங்களுக்கு கஷ்டப்படுறது அது பார்க்காது, உங்களுக்கு நல்லதே பண்ணும்.
ஓகே. ஸோ இந்த ஒரு பாசிட்டிவ் நோட்டோட பாசிட்டிவா எல்லாரும் இருக்கலாம், பாசிட்டிவ் திங்கிங்கோட இருக்கலாம் அப்படின்னு வந்துட்டு ஹோப் பண்ணிட்டு
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.
எஸ்.
அவ்வளோதான்.
Thank you ma'am.
Welcome.